கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இறைவனையே நோக்கி பார்ப்போம். 2 குறிப்பேடு 20ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். எங்கள் கடவுளே, அவர்களுக்கு நீர் நீதி வழங்க மாட்டீரோ? எங்களுக்கு எதிராக வருகிற இப்பெரும் படையை எதிர்த்து நிற்க எங்களுக்கு வலிமை இல்லை. எங்கள் கண்கள் உம்மை நோக்கி கொண்டிருக்கின்றன. நாங்கள் செய்ய வேண்டியது வேறு எதுவென தெரியவில்லை என்று மன்றாடினார். பிரியமானவர்களே, யூதாவின் அரசர் யோசபாத்துக்கு எதிராக மோவாபியர், அம்மோனியர், மெயோனியர் என்று படையெடுத்து வந்தனர். யோசபாத்துக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அப்பொழுது யோசபாத்து இறைவனை நோக்கி ஜெபம் பண்ணினார். மேலும் யூதா மக்கள் யாவரும் நோன்பிருக்குமாறு கட்டளையிட்டார். எங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவரே, விண்ணக கடவுள் நீரே அன்றோ? நீரே நாடுகளின் அரசுகள் அனைத்தையும் ஆள்பவர். உம்மை எதிர்த்து நிற்க யாராலும் முடியாது. எங்களுக்கு எதிராக வருகிற இப்பெரும் படையை எதிர்த்து நிற்க எங்களுக்கு வலிமை இல்லை. எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்றார். இறைவனும் அவர்களுக்கு இப்பெரும் படையினரை கண்டு, நீங்கள் அஞ்சவும் வேண்டாம், நிலை குலையவும் வேண்டாம், இப்போர் கடவுளுடையது என்று கூறி போரில் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தார். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே கடினமான பிரச்சனைகள் வரும்போது உபவாசம் இருந்து இறைவனை நோக்கி ஜெபிக்கும் போது அவர் நமது பிரச்சனையை மாற்றி நமக்கு ஜெயத்தை தருவார். நமக்கு விரோதமான எல்லாவற்றிலிருந்தும் நமக்கு விடுதலை தருவார். எல்லா சூழ்நிலையிலும் இறைவனை மட்டுமே நோக்கி பார்ப்போம். அன்பு இறைவா, எங்கள் சூழ்நிலைகளை சமாளிக்க என்ன செய்வதென்று எங்களுக்கு தெரியவில்லை. எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. நீரே எங்களுக்கு தேவையான வழியை காட்டும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.